இங்கு பேசிய தோழர்கள் எல்லாம் ஒன்றை குறிப்பிட்டார்கள். நாங்கள் புரட்சிகர கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் பல ஆண்டு காலம் பல்வேறு போராட்டங்களை எழுச்சிகரமாக கிளர்ச்சிகரமாக நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இப்படி சாப்பிடாமல் ஒரே இடத்தில் 2 நாள் உட்காருவது என்பது எங்களுக்கே ஒரு மாதிரியாக இருக்கிறது என்று சொன்னார்கள். மக்களுடைய நிலைமை எந்த இடத்திலே இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கே கீழே இறங்கி அவர்களை கைப்பிடித்து இழுத்து சென்றால்தான் நாம் என்ன யாருக்காக போராடுகிறோமோ அந்த கோரிக்கையை வெற்றி பெறுவதுடன் தொடர்ந்து அந்த வெற்றியை மக்கள் தக்க வைப்பார்கள். அதற்காக அவர்கள் அவர்கள் சொந்த முறையில போய் அதுல போராடி அந்த வெற்றியை சாதிச்சாதான் நாளைக்கு மீண்டும் அது பறிக்கப்படாமல் பாதுகாப்பார்கள். இப்ப கவன ஈர்ப்பு போராட்டம்னு போய் தாலுகா ஆபீஸ்ல நடத்துறோம், கையெழுத்து இயக்கம் நடத்துறோம். கையெழுத்து இயக்கம் என்ன பெரிய புரட்சிகரமான போராட்டமா? கையெழுத்து இயக்கம் ஏன் மக்கள் பல பேரை கையெழுத்து வாங்குறது மூலம் அவர்களை அதுல ஈடுபடுத்துறோம். நானும் இந்த கோரிக்கையை ஆதரிக்கிறேன் அப்படின்னு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி, அதே போல போய் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், வந்து மௌன போராட்டம் நடத்துறோம். இப்படி பல்வேறு வகைகள்ல மக்கள் அப்படி தங்களை வந்து தங்களை எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறார்கள். இப்ப இங்க வந்து நாம நம்மளுடைய எதிர்ப்பை அரசுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அதே நேரத்தில் மக்களை திரட்டுவதற்கான ஒரு உத்தியா தான் இந்த போராட்ட வடிவத்தை வைக்கிறோம். மக்களை திரட்டுவதற்கு இந்த 2 நாள்ல பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தை, முழக்கங்களை பார்க்கிறார்கள், இங்கு பிரசுரங்களை பார்க்கிறார்கள், இங்கு பேசியதை கேட்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த போராட்ட உரைகள், பதிவுகள் சமூக வலைதளங்களிலே இன்றைக்கு தினசரி பத்திரிகை தமிழிலிருந்து தினமணி, தினத்தந்தி, இப்படி தினசரி பத்திரிகையில வந்திருக்கு, தொலைக்காட்சிகள்ல வந்திருக்கு. இப்படி பல லட்சம் பேரை இந்த முழக்கத்தின் வழியாக நாம் அமைப்பினுடைய தொடர்ச்சி வழியாக போய் இந்த கருத்தை நாம விதைச்சிருக்கிறோம், அது தூண்டி இருக்கிறோம், சிந்தனையை போய் தடுத்து இருக்கிறோம். இது இந்த மாதிரி பாருங்க, நாங்க செய்யறோம், இதுல நீங்க சும்மா அப்படி போயிடக்கூடாது அப்படின்னு குறுக்கீடு செய்திருக்கிறோம். இதுதான் இந்த போராட்டத்தினுடைய ஒரு வெற்றியாக பார்க்கிறோம். அன்றைக்கு 2015-16 ஒரு கடையை தேர்வு செய்து அந்த கடையில் சுத்தி இருக்கக்கூடிய மக்களிடத்தில் எல்லாம் கையெழுத்தை வாங்கி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் போய் எங்க இந்த ஊருக்கு எங்களுக்கு டாஸ்மாக் வேண்டாம், நீங்க மூடிடணும், இல்லைன்னா நாங்களே மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்து அவர் மூடாத போது அந்த மக்களை திரட்டி போய் அந்த கடை 10க்கு 10 கடையை போய் பூட்டியிருக்கிறோம். சில இடங்கள்ல நாம் போயிருக்கிறோம், மக்கள் அந்த கோபத்தினுடைய ஆத்திரத்தில் அவர்கள் போய் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். அவர்கள் அடித்தார்கள், எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் அடிக்க சொல்லி சொல்லலை, போய் பூட்டுறோம். அப்ப மக்கள் அடித்து அந்த மக்கள் மீது வழக்கு இருக்கும்போது முதல் குற்றவாளி நான் தான். 2 டாஸ்மாக் வழக்கிலே முதல் குற்றவாளி. ஒரு மாதத்திற்கு மேலாக கடலூர் மத்திய சிறையில் இருந்தேன். நான் டாஸ்மாக் அடிச்சு உடைக்கல, உடைக்கணுன்ற கொள்கை தான். ஆனால் மக்கள் உடைத்தார்கள். ஆனால் மக்கள் உடைத்ததை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு அந்த பொறுப்புக்கு நாங்க பொறுப்பு, நாங்க ஏற்றுக்கொண்டு விசாரணையை நீதிமன்றத்தில் எதிர்கொண்டோம். அப்ப மக்களை செய்ய வைப்பது நாங்கள் மகிழ்கிறோம். அப்ப அந்த உடைப்பது என்பது நிரந்தர தீர்வு கிடையாது. நீங்கள் அரசியல் ரீதியாக முழக்க ரீதியாக நீங்க தேடுறது தான், திரளணும், பெரு ஆயிரக்கணக்கில் திரளணும். அதே நேரத்தில் பெருமாறியான மக்கள் திரண்டு விட்டால் அரசு அதிகாரம் வந்து அந்த டாஸ்மாக் கடையை நாமளே மூடிட்டா மக்கள் அதோட போயிடுவாங்க. ஆனால் மூடாவிட்டால் அப்படி டாஸ்மாக்குக்காக திரண்ட கூட்டம் நாளைக்கு 100 நாள் வேலைக்கு சம்பளம் கொடுன்னு கேட்கும். நீங்க எங்களை நான் 10 வருஷமா வேலை பார்க்கிறேன் துப்புரவு தொழிலாளியா நகராட்சியில, என்ன நிரந்தரம் செய்யணும்னு கேட்பான். நாளைக்கு வந்து மின்சார கட்டணத்தை ஏன் விலையை உயர்த்துறேன்னு போராடுவான் அப்படின்னு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் அச்சப்படுவார்கள், முதலாளிகள் அச்சப்படுவார்கள். அப்ப அதுக்குள்ள இதோ இப்போதைக்கு இதை நம்ம முடிச்சுக்குவோம் அப்படின்னு. இப்ப கூட கள்ளக்குறிச்சியில தமிழக அரசாங்கம் அதிகார வர்க்கம் சஸ்பெண்ட் செய்து விட்டு டிரான்ஸ்பர் செஞ்சுட்டா போதும், 10 லட்சம் கொடுத்துட்டா இந்த பிரச்சனை அப்படியே அமுங்கி போயிடும் அப்படின்னு நினைப்பதால் தான் அதை அவர்கள் செய்கிறார்கள். 64 பேர் இறந்து போன ஒரு சம்பவத்திலே நீங்க தமிழ்நாட்டுல எத்தனை இடத்துல ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, எத்தனை இயக்கங்கள் செய்தார்கள், நன்றாக யோசித்து பாருங்கள். அப்ப 65 பேர் செத்து போனாலும் ஆளுக்கு 10 லட்சம் கொடுத்தா மக்கள் அமைதி ஆயிருவாங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துருவாங்கன்னும் போது அரசாங்கம் ஏன் டாஸ்மாக மூட போகுது, மதுவிலக்கை ஏன் ஒழிக்க கொண்டு வர போகுது? அப்ப மக்களிடத்திலே எதிர்ப்பு ஒன்று திரட்டப்பட்டால்தான், மக்கள் இதற்காக கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால்தான் அரசாங்கம் அதற்கு செயல்படும். போராட்டத்தை வந்து அரசு வந்து போராட்டத்தை பார்த்து பயந்து மூடிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு ஆண்டுகள் விவசாயிகள் டெல்லியில போராடினாங்க, ஒரு ஆண்டு. சும்மா போராட்டம்னா சும்மா இந்த மாதிரி இல்ல, போலீஸோட நேருக்கு நேர் மோதுறாங்க, கண்ணீர் புகை அடிக்கிறான், தண்ணீர் பீச்சு அடிக்கிறான், ரப்பர் குண்டு அடிக்கிறான், பெரிய பெரிய கல் சுவரை கொண்டு வந்து ரோட்ல போடுறாங்க, முள்வேலியை போடுறாங்க, டிராக்டரை கொண்டு வந்து இடிச்சு போலீஸோட மோதி அப்படி பஞ்சாப் விவசாயிகள், ஹரியானா விவசாயிகள் போலீசினுடைய தடைகளை தகர்த்தெறிந்து சிங்கூர் பார்டர்ல போய் ஒரு ஆண்டுகள் கடுமையான பனி, கடுமையான வெயில், கடுமையான மழையில், வறட்சியில 700 விவசாயிகள் உயிரிழந்தார்கள். அத்தகைய ஒரு போராட்டத்திலே கூட 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றார்கள். ஆனால் நீங்கள் கொள்முதல் விலையை கொடுப்பேன்னு சொன்ன அந்த உத்தரவாதத்தை ஒன்றிய அரசாங்கம் இன்று வரைக்கும் அமல்படுத்தல. அப்ப போராட்டத்தெல்லாம் சாகுற வரைக்கும் செத்துட்டு போ அப்படிங்கறது அரசாங்கத்துடைய பிரச்சனையை தவிர இப்படி பெரிய அளவுல போராட்டம் பண்ணா அரசு அடிபணிஞ்சிடும் இல்ல. அப்ப எப்படி நம்ம பணியை வைக்கிறது, அதுதான் அடுத்த விஷயம். எப்படின்னா, கோரிக்கைக்காக போராடாமல் கோரிக்கையோடு சேர்த்து அதை தீர்மானிக்கின்ற அமல்படுத்துகின்ற அதிகாரத்திற்காக போராடுங்கள். அப்ப கட்டாயம் பயப்படுவான். நான் உங்ககிட்ட ஏன் டாஸ்மாக மூடு மூடு நான் கெஞ்சிட்டு கிடக்கணும், நான் எதுக்கு என் புள்ள பொண்டாட்டிய பறிவு கொடுத்துட்டு உங்ககிட்ட கெஞ்சிட்டு கிடக்கணும், நான் அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடியவராக இருக்கிறேன், நீ யாரு ஆளணும் ஆளக்கூடாதுன்னு நானும் தீர்மானிக்கிறேன் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை நோக்கி மக்கள் நீங்க சிந்திக்கணும். அதிகாரம்னா என்ன? அதிமுக, அதிமுக விட்டா திமுக, இல்லைன்னா காங்கிரஸ், இல்லைன்னா bjp, அப்படி அல்ல. மக்கள் அதிகாரம் நீங்க தீர்மானிக்கணும். அப்ப கீழே நாம கீழ இருந்து தான் அதை தீர்மானிக்க முடியும். தேர்தலில் போட்டி போட்டு நாம ஆட்சிக்கு போய் மக்கள் அதிகாரத்தை நம்ம தீர்மானிக்க முடியாது. இன்றைக்கு ஒரு கவுன்சிலர் ஆகணும்னா எத்தனை கோடி செலவு பண்ணணும், ஒரு எம்பி சீட்டு நிக்கணும்னா எத்தனை கோடி செலவு பண்ணணும், ஒரு எம்எல்ஏ வந்து சாதாரண ஒரு உண்மையான ஒரு மக்கள் தொண்டன் எம்எல்ஏ ஆகிட முடியுமா? நன்றாக யோசிச்சு பாருங்கள். ஆகவே போராட்டம் என்பது ஒரு கோரிக்கை தான். அந்த போராட்டத்தை என்னுடைய அதை நம்பகத்தன்மை கோரிக்கை தான். என்ன கோரிக்கைக்காக போராடுகிறார்கள் அதுதான். நாங்க இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கோம், நாளைக்கு உண்ணாவிரதம் இருப்போமா? பல ஆயிரக்கணக்கில் திரண்டா போய் கலெக்டர் ஆபீஸ்ல போய் உட்காருவோம், அதுக்கு ஆயிரக்கணக்கில் திரண்டா டாஸ்மாக் குடோன்ல போய் உட்காருவோம். அது மக்களுடைய உணர்வு நிலை, மக்களுடைய தயார் நிலை, மக்கள் அந்த பிரச்சனையின் மீது எப்படி ஆத்திரம் கொண்டிருக்கிறார்கள், எப்படி அரசியலோடு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு வழிகாட்டவும் உங்களோடு பயணிக்கவும் உங்களோடு வந்து துணை நிற்கவும் நாங்கள் மக்கள் அதிகாரம் கடந்த காலத்திலே செய்திருக்கிறோம், வருங்காலத்திலும் செய்வோம். அதை உத்தரவாதத்தை தருகிறோம். இப்ப நீங்க மக்களை வந்து நாம குறைப்படுறதோ மக்கள் மேல குற்றம் சொல்றதோ அது ஒரு இல்லை. ஒரு டாக்டர் வந்து வைத்தியர் நோயாளி மேல கோவப்பட முடியுமா? அப்ப டாக்டர் நோயாளியினுடைய தன்மையை புரிந்து கொண்டு அவருக்கு எப்படி சொன்னா புரியும், என்ன மருந்து கொடுத்தா அவனுக்கு குணமாகும் அப்படின்னு சொல்றவங்க தான் ஒரு மக்களுக்காக வாழக்கூடிய, மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு இயக்கம். அது அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இருக்குன்னா அது மார்க்சிய சித்தாந்தத்தை, பொது உடைமை தத்துவத்தை எந்த மனிதன் படித்திருக்கிறானோ, எந்த மனிதன் அதில் நடைமுறையிலே செயல்படுத்துகிறானோ, எதற்காக ஒரு இயக்கமாக சேர்ந்து இருக்கிறானோ அவனால் தான் அது சாத்தியம். மற்ற எந்த யாராலையும் அது சாத்தியம் கிடையாது. மற்ற எல்லாருமே பிரதிபலன் பார்த்துதான் பொது வாழ்க்கையில் இருக்கிறார்கள். பிரதிபலன் பார்க்காமல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு இடதுசாரி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தான், புரட்சிகர இயக்கங்கள் தான்.
இன்றைக்கு திருமாவளவன் கூட நீங்க தலித்து 64 பேர்ல கிட்டத்தட்ட 45-50 பேர் தலித்து மக்கள் தான் படுகொலை ஆகியிருக்கிறார்கள் கள்ளக்குறிச்சி விஷசாராய சாவிலே. ஏன் விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கள்ளச்சாராய சாவுக்கு எதிராக இந்த மௌன மதுவிலக்குக்காக ஏன் ஆர்ப்பாட்டத்தை நடத்தவில்லை? ஏன் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து செய்யக்கூடாது? சென்னையிலே மட்டும் திருமாவளவன், சிபிஐ, சிபிஎம் தோழர்கள் பங்கேற்க, தலைவர்கள் மட்டும் பங்கேற்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நான் செப்டம்பரிலே 5 லட்சம் பேரை பெண்களை வைத்து பெரும் மாநாடு நடத்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். வரவேற்கிறோம். ஆனால் தாம் மாநிலம் முழுவதும் சிபிஐயும் சிபிஎம்மும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் இன்றைக்கு அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் பல ஆயிரம் பேரை திரட்ட முடியும். அப்ப திரட்ட முடியும். மக்கள் மத்தியிலே 65 பேர் இறந்து போன சம்பவம், ஒரு துயர சம்பவத்துக்கு, ஒரு அவல சம்பவத்துக்கு, ஒரு பேரழிவிற்கு தமிழகம் முழுவதும் இதற்கு எதிராக போராடுங்கள் என்ற ஒரு போராட்டத்தை ஏன் இந்த இயக்கங்கள் அறிவிக்க முடியவில்லை, அறிவிக்கவில்லை? அங்குதான் இந்த அரசியல் இருக்கிறது. அப்ப நீங்க இது வந்து நம்ம இது கட்சிகளை மட்டும் குறை சொல்வதில்லை, மக்கள் ஏன் அப்படி இருக்காங்கன்றத நாம கீழிருந்தும் நாம வந்து அதை வந்து பேசணும், அதை வந்து நாம நடைமுறைப்படுத்தணும் என்பதற்காக நாம் சொல்லுகிறோம். இப்ப மக்கள் அதிகாரத்திற்கு இன்றைக்கு எங்களுக்கும் நிதி ஆதாரங்கள் இருந்து பிரச்சாரத்திற்கான அதிக கால அவகாசம் கொடுத்தால் நாங்களும் இன்று இங்கு சில ஆயிரம் பேரை திரட்ட முடியும். இதே திருச்சியிலே பல மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம், பல ஆயிரம் மக்களை திரட்டி இருக்கிறோம். ஒரு மாதம் 2 மாதம் மக்கள் மத்தியிலே பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக தெரு தெருவாக பிரச்சாரம் செய்து மக்களை திரட்டி இருக்கிறோம், நிதி திரட்டி இருக்கிறோம். குறுகிய காலத்திலே ஒரு வார காலத்துக்குள் ஆர்ப்பாட்டமும் உண்ணாநிலை போராட்டமும் போது தோழர்கள் அனைவரும் வேலை செய்து அந்த வருமானத்தில் தன் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு அரசியல் வேலையும் செய்து கொண்டு இயக்க வேலையும் செய்யும் பொழுது எவ்வளவு துன்பத்தோடு இந்த வேலைகளை பங்கேற்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நண்பர்களே, நாம் வந்து நம்பிக்கை இழக்கவோ அல்லது வந்து விரக்தி அடையவோ அவசியம் இல்லை. எதிர்த்து போராடித்தான் ஆக வேண்டும். எது அநீதி எது தவறோ அதை நம்ம கண்டிப்பா போராடிதான் ஆகணும். தனியா போராட முடியாது, இயக்கமாக சேர்ந்துதான் போராட வேண்டும். ஒரு இயக்கத்துக்கு கட்டாயம் ஒரு தத்துவம் வேணும். ஆனால் அடக்கி ஒடுக்கக்கூடிய சுரண்டக்கூடிய முதலாளி ஒரு தத்துவத்தோடு இருக்கிறான், காவிகள் ஒரு தத்துவத்தோடு தான் சித்தாந்தத்தோடு தான் இருக்கிறார்கள். அவர்களை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு சித்தாந்தம், ஒரு அமைப்பு, ஒரு கட்சி, ஒரு இயக்கம் தான் அவர்களை எதிர்த்து உறுதியாக இறுதி வரை நின்று போராடி அதை மக்களை காக்க முடியும். இது வந்து எண்ணிக்கை வந்து பெரிய முக்கியமான விஷயம் அல்ல. நிற்கின்ற நபர்கள் உறுதியாக இருக்கிறார்களா, தெளிவாக இருக்கிறார்களா, குழப்பம் இல்லாமல் இருக்கிறார்களா, நேர்மையாக இருக்கிறார்களா, கடைசி வரை இவரை நம்பி போகலாமா என்பதை மட்டும் நீங்கள் பரிசீலிங்கள். கடந்த காலத்திலே எண்ணற்ற போராட்டங்கள், மணல் குவாரி போராட்டம், டாஸ்மாக் போராட்டம், கல்வி உரிமைக்கான போராட்டம், கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டம், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம், இங்க மீத்தேனுக்கு எதிரான போராட்டம், எண்ணற்ற போராட்டங்களை மக்களோடு மக்களாக பல ஆயிரம் பேரை திரட்டி அவர்களை ஒருங்கிணைத்து தலைமை தாங்கி அரசுக்கு எதிராக நடத்தி காட்டுகிறோம். நாங்கள் எந்த கவுன்சிலருக்கும் எந்த எம்எல்ஏ எம்பி தேர்தலுக்கும் நின்றதில்லை, நிற்க போறதும் இல்லை நண்பர்களே. ஆகவே எங்களுக்கு மக்களை திரட்ட முடியும், மக்களை திரட்டி ஆக வேண்டும். டாஸ்மாக் மது ஒழிப்புக்கு மட்டுமல்ல, மக்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு கோரிக்கைக்காக போராடுவது மட்டுமல்ல, கோரிக்கையை தீர்மானிக்கின்ற, கோரிக்கையை அமல்படுத்துகின்ற அதிகாரத்துக்காகவும் நீங்கள் போராட வேண்டும். எங்களோடு இணையுங்கள், உங்களோடு நாங்கள் இணைகிறோம். இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு நீங்கள் இதுவரை ஆதரவு கொடுத்ததற்காக மக்கள் அதிகாரம் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.